அனைவருக்கும் வணக்கம். கர்மங்கள் உனக்கில்லை, அது இருக்கிறது என்று நினைத்தால் அதுவே உனக்கு தொல்லை என்ற இந்த வரிகளை நான் எப்படி புரிந்து கொள்வது என்பதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை கேள்வியா என்ன வச்சிருக்கோம்னா, அப்ப மனுஷங்களுக்கு கடமை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்கோம். சி இந்த ஒரு விஷயத்த நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளா ஓரளவுக்கு ஹையர் நாலேஜ் கேட்டவங்களுக்கு ஈஸியா புரிய வாய்ப்பு இருக்கு. We have differentiated between these three terms like பிரம்மம்னா என்ன, ஈஸ்வரன்னா யாரு, ஜீவன்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ பிரம்மம் என்பது சத்தியம், அது அவ்வியக்தமாக மாயையின் கலப்பில்லாமல் இருக்கக்கூடியது. அதுவே மாயையின் கலப்போடு வரும்போது முதலில் ஈஸ்வரனாக, பின்பு அதுவே ஜீவனாக வந்தது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம், சரியா? இங்க நம்ம ஈஸ்வரனுடைய தன்மைகள் என்ன, ஜீவனுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். ஈஸ்வரன் தான் அந்த பேசிக் பிளாட்ஃபார்மு, பேசிக் பிளே கிரவுண்டு. அவன் தான் எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்களை உருவாக்குகின்றான், முக்குணங்களை குறிப்பாக படைக்கின்றான். இப்படி அனைத்தையும் படைத்து அத்தோடு அவன் வேலையை ஸ்டாப் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து படைக்கும் வேலை அல்ல, கண்ட்ரோலிங் வேலையை மட்டும் எடுத்துக்கொள்கிறான் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? முக்குணங்களை படைத்து அனுப்பிய பிறகு இங்கே ஜீவன் என்று அழைக்கப்படுகின்ற அவனுக்கு முக்குணங்கள்ல எந்த குணத்தோட ஐடென்டிஃபை பண்ணி விளையாடணும் அப்படிங்கிற அந்த ஒரு சுதந்திரம் அவனுக்கு இருக்கு. இந்த ஜீவன் எந்த குணத்தோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறானோ அதற்கு ஏத்தால் போல் அந்த ஈஸ்வரன் இவனை ஆட்டுவான். ஈஸ்வரன் தான் ஆட்டுறது, சரியா? ஏன்னா கம்ப்ளீட் கண்ட்ரோலர் அவன் கைக்குள்ள போகணும் அப்படின்னா அவனே செயல்புரிபவனாக இருந்தால் மட்டும்தான் முடியும் என்பதற்காக அந்தந்த குணங்கள் குணங்களில் செயல்படுகின்றன. அந்த குணங்கள் செயல்படுவதற்கு ஏற்ப ஈஸ்வரனை வந்து மெயினா வந்து கர்ம பல தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஈஸ்வரனுடைய டியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் டெப்தா சொல்ல ட்ரை பண்றேன், புரியுதான்னு பாருங்க. ஈஸ்வரன் வந்து முக்குணங்களை படைத்தான்னு சொன்னேன். அந்த முக்குணங்களே இயக்கத்துக்கு முக்கியமான காரணம். பல இடங்கள்ல ஞானேஸ்வரியில குணங்கள் கர்மாவிற்கு காரணம் என்று சொல்லியிருப்பார், பிரகிருதி தான் கர்மாவிற்கு காரணம் என்று சொல்லியிருப்பார். அப்போ குணங்கள் தான் குணங்களில் செயல்படுகின்றன என்று சொல்லியிருப்பார். அப்போ அப்போ ஈஸ்வரன் காரணம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஈஸ்வரன் தான் அந்த பேசிக் பிளாட்ஃபார்ம்ல பிரகிருதிங்கிறதையும் ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்மா அமைச்சு வச்சிருக்கான். அந்த குணங்களை படைத்தவனும் ஈஸ்வரன் தான். குணங்களை படைத்த பிறகு அந்த குணங்கள் தானாக செயல்படுகின்றன அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. It's simply like a software மாதிரி.
சாத்விக் அப்படின்னா இப்படித்தான் ப்ரோக்ராம் இருக்கும், ராஜசிக்னா இப்படித்தான் ப்ரோக்ராம், தமசிக்னா அது அப்படித்தான் இருக்கும் ப்ரோக்ராம். பட் அந்த தாட்ஸ், இப்போ இந்த ஜீவன் வந்து சாத்விக்ல ஐடென்டிஃபை பண்ண உடனே அதனுடைய திங்கிங் பேட்டர்ன் வந்து அப்படித்தான் போகும் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸான ப்ரோக்ராம். அந்த திங்கிங் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி அப்கோர்ஸ் செயல்புரிபவன் அப்படிங்கிறது பிரகிருதி அப்படிங்கிற குணமே செயல்படுகிறது அப்படிங்கிறது. அந்த thought becomes an automatically action அப்படிங்கிறதுனால குணங்கள் குணங்களில் செயல்படுகின்றன. அப்ப ஈஸ்வரனுக்கு என்னதான் என் வேலைன்னா, ஈஸ்வரன் ஒரு முக்கியமான வேலை வச்சிருக்கான். அவனுக்கு கர்ம பல தாதான்னு ஒரு வேலை. அந்த கர்மங்களுக்கு பலன் என்ன பலன் வரணும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசைட் பண்றது யாருன்னா அது ஈஸ்வரனாக இருப்பான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண வேணாம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரகிருதியும் ஈஸ்வரன் கட்டுப்பாட்டில் இருப்பதாக நினைத்துக் கொண்டு ஈஸ்வரனே செயல்புரிகின்றான்னு வச்சுக்கோங்க, ஈஸ்வரனே பலன் தருகின்றான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஞானேஸ்வரியில கொஞ்சம் தெளிவா இந்த மாதிரி எனக்கு வந்ததுனால அப்படி எனக்கு தோணுச்சு. ஸோ கர்ம பலனை தருபவன் ஈஸ்வரன் என்றும் பிரகிருதியே செயலுக்கு காரணம் என்றும் புரிந்து கொண்டால் நலமாக இருக்கணும் அப்படின்னு. I think பதினெட்டாவது அத்தியாயத்துல பதினாலு பதினஞ்சாவது ஸ்லோகத்துல ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்த ஞாபகம் இருக்கு. கர்மாவுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் உடல் காரணம், மனம் காரணம், புத்தி காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த ஜீவன் காரணம் அப்படிங்கிற சொல்லும்போது அதுல பிரகிருதி ஒரு காரணம்னு அழகா சொல்லியிருப்பாரு, தெய்வம் ஒரு காரணம்னு சேர்ந்து சொல்லியிருப்பாரு இல்லையா? சோ அது எல்லாம் சேர்ந்துதான் அது காரணங்களாக அமைகின்றன ஒரு கர்மாவிற்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்ததை நீங்க கவனித்திருக்க கூடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் வச்சு நீங்க இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? சரி, ஓகே, அல்டிமேட்லி கொஸ்டினுக்கு வாப்பா. கடமை இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லைன்றதை நான் முதல்ல ப்ரூவ் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இந்த மாயை அப்படிங்கிறதே உண்மையிலே இல்லை, இது சும்மா தான் இருக்கு, பொய்யா தான் இருக்கு. அப்போ பொய்யாக விளையாடுகின்ற ஒருவனை கடமை செய்கின்றான்னு சொல்லக்கூடாது இல்ல. இப்ப ரெண்டு பேரும் கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கடமை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, லூசு, சும்மா தானே விளையாடிட்டு இருக்காங்க, கடமையை பண்ணிட்டு இருக்காங்கன்ற அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? So therefore if you understood that the world is Maya and then automatically all the karma is also Maya அப்படிங்கிறப்போ அதை கடமை அப்படிங்கிறது வந்தா அந்த கடமையும் மாயை தான் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அது உண்மையில் இல்லைன்னு ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்ப கடமை இருக்கா இல்லையான்னு வேர்ல்டே இல்லை, இப்ப கடமையே இல்லை, அப்புறம் வந்து எனக்கு இருக்கான்னு கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஸோ டோட்டலி இல்லை என்பதை நாம் உணரலாம், சரியா? ஆனா தெரியுதே அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது ரெண்டு விஷயமா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒண்ணு பக்தி, ஞானி. பக்தனுக்கு இந்த உலகம் தெரிந்தாலும் கூட அந்த உடல் அந்த உடலையும் மனதையும் தான் ஐடென்டிஃபை கூட பண்றதில்லை. இந்த உடலோட தான் ஐடென்டிஃபை பண்ண போறதில்லை, சத்துவ ரஜோ தம குணத்தோடையும் ஐடென்டிஃபை பண்ண போறதில்லைன்னு சொல்லிட்டு இவர் வந்து டோட்டலா சரணாகதி பண்ணிட்டு உட்காந்துடுறாரு, சரியா? இப்போ ஆட்டோமேட்டிக்கலி இவனுக்கு இவனை இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எல்லாருமே கருவியாக யூஸ் பண்ணி செயல்படுவாங்கன்றது யாருக்குன்னா அது பக்தனுக்கு தான். சரணாகதி அடைந்த பக்தனுக்கு முழுக்க முழுக்க இவன் இறைவனின் கருவியாக மாறிவிடுகின்றான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த குணங்கள் குணங்களாக செயல்பட்டாலும் சரி, கர்மபலதாதாவான ஈஸ்வரனே செயல்படுத்தினாலும் சரி, இங்க முழுக்க முழுக்க Ishwara can be the responsible for the action நீங்க சொல்லலாமே தவிர bhakta can no be be the responsible for the action வந்துடும். கர்மம் பக்தன் செய்வதில்லை, ஏனென்றால் அவனுக்கு கடமைகளே கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட உடலே இல்லை, மனசே இல்லை, அப்புறம் என்னத்து கர்மத்தை பண்றது? ஸோ தேர்ஃபோர் அங்க நீங்க சொன்ன மாதிரி நான் செய்கிறேன்ற பாவமும் நமக்கு வர்றதுக்கான சான்ஸே இல்லை. ஸோ தேர்ஃபோர் அந்த பக்தனுக்கு கடமை இல்லை. It's very easy to understand அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஞானிலேயே ரெண்டு பேரும் நம்ம சொல்லியிருக்கோம். சாட்சியில் இருக்கக்கூடிய ஞானி, லீலை புரிகின்ற ஞானின்னு சொல்லியிருக்கோம். லீலை புரிகின்ற ஞானியும் கூட கடமை இருக்கானா அது கடமையாக இல்லை, செயல் இருக்கும், but that is not a duty conscious அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அந்த செயல் தான் நான் பிளே ஃபீல் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அவன் பிளே ஃபீல் அவன் பாட்டுக்கு பண்ணிட்டு இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் அந்த கடமைங்கிற ஃபீலிங்கே இருக்காது. செஞ்சாலும் ஒண்ணு, செய்யலைனாலும் ஒண்ணு, பண்ணித்தான் ஆகிறதுன்னு ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. இன்னைக்கு நம்ம ஞானேஸ்வரியில யாரை கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல, நான்காவது அத்தியாயத்திலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹையர் நாலேஜ் தான் மொத்த அத்தியாயமும் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ தேர்ஃபோர் கர்மம் அவனுக்கு இல்லை அப்படிங்கிறத விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அப்ப யாருக்கு? ஞானிக்கு. லீலை புரிகின்ற ஞானிக்கு very well known that I don't have any duty. நான் பிரம்மத்துல சுரூபானந்தத்துல திளைத்துக் கொண்டிருக்கின்றேன், சும்மா நாச்சுக்கும் ஃபன் பண்றதுக்காக நான் பிளே பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஆனந்தத்தையே தான் இங்க பிரதிபலித்து நான் வித்தியாசமா அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றேன்ற அந்த காரணத்தில் இருக்கும்போது இங்கே கடமை இருக்கா அப்படின்னு கேட்டா முழுமையான பக்தனுக்கும் இல்லை, முழுமையான ஞானிக்கும் இல்லை என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுப்பாங்க. இப்ப நெக்ஸ்ட் அப்படின்னா வேற யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை உண்மை என்று நம்புகின்றவனுக்கு, இந்த உடல் உலகங்களை உண்மை என்று நம்புகின்றவனுக்கு, இந்த விளையாட்டை விளையாட்டாக பார்க்காமல் உண்மை என்று நம்புகின்றவனுக்கு ஆட்டோமேட்டிக்கலாவே கடமைங்கிறது இருக்கத்தானே செய்யுது. நீ அஞ்ஞானியா வாழ்ந்துகிட்டு எனக்கு கடமை இல்லைன்னு சொன்னா இருக்கும். நூறு கடமையை வச்சுக்கிட்டு கேள்வி இல்லைன்னு எப்படிங்க தப்பிக்க முடியும்? தெளிவா கர்மயோகத்துல சொல்லிட்டாரு, ஆசையில் இருந்து கர்மங்கள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. கர்ம யோகமே for the peoples who are என்ன சொல்றது, ஆசைகள் அதிகமாக இருக்கின்ற மனதிற்கு, பக்குவப்படாத மனதிற்கு கர்மயோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த ஆசை என்பது கடமையின் வாயிலாகத்தான் ஆசையை குறைக்க முடியும். அந்த ட்ராப் தானே, அந்த ஆசைகளை குறைக்கிறதுக்கு, அந்த ஈகோவை கம்மி பண்றதுக்கு ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு யோகம் தான் கர்மயோகம் என்று நீங்கள் பார்க்கும்போது, கர்ம யோகம்னாலே கடமையை செய் என்பதாகத்தான் வருகிறது. சரியா? அதுக்கு அடுத்தடுத்து அது அவரை கொண்டு போறாரு, நான் செய்கிறேன் என்று பாவம் இல்லாம பண்ணுங்க அப்படின்னு எல்லாம். அப்ப அது எப்போ அகங்காரம் இல்லாதப்பதான் நீ டூலா மாறுவ, அது வரைக்கும் நீ கடமை பண்ணிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிறப்போ அப்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. எது உனக்கு கடமைன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் ஞானிகளே கூட திணறி விடுகிறார்கள்னு நேற்று முந்தா நாள் பார்த்தோமே. நிஷித்த கர்மம், விகித கர்மம், அகர்மம், கர்மம், அகர்மம், விகர்மம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. யாருக்கு? உலகத்தை உண்மை என்று நம்புகின்றவனுக்கு, அகங்காரம் இருப்பவனுக்கு, ஆசைகள் இருப்பவனுக்கு, விருப்பு வெறுப்பு இருப்பவனுக்கு கர்மயோகம் செய்துதான் ஆக வேண்டும். கர்ம யோகம்னாலே கடமை யோகம் தான் அது, சரியா? அப்ப அந்த கர்மங்கள் எந்தெந்த கர்மம் செய்யணும், இதுதான் உன் கடமை. நிஷித்த கர்மங்களை செய்யக்கூடாது. வேதத்துக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு புறம்பான கடமைகள், புறம்பான செயல்கள், லைக் திருடக்கூடாது, தெய்வீக லட்சணங்கள், அஞ்ஞான லட்சணங்கள்லாம் பார்த்தீங்க இல்லையா? அதுல எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப அழகா கோடிட்டு காட்டியிருக்காங்க. அப்ப அதெல்லாமே உனக்கு கடமையா வந்துடும். அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த சத் சங்கம் பயில்றது இதுவும் வந்து மோட்ச இச்சை உள்ளவனுக்கு ஒரு கடமையாக மாறிவிடும். ஆசையிலிருந்து கடமை பிறக்கிறதுன்ற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து வச்சுக்கிட்டா கூட ஞான ஆசையிலிருந்து ஒரு கடமை பிறக்கத்தானே போகுது. டெய்லி சத் சங்கம் கேட்கறது பிளஸ் யோகா பண்றது. So all these things again comes as a duty for the people who are in an ajnana to get rid of this ajnana. அதாவது அறியாமையில் இருப்பவனுக்கு அந்த அறியாமையை விரட்டுவதற்கு இந்த கடமைகளை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கண்டிப்பாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது எனக்கு கடமை இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம், ஆனா அந்த பிரம்மா சாரி ஆஹ் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆஹ் பிரம்ம பாவத்தில் இருப்பவனுக்கு உண்மையில் கடமைகள் இல்லவே இல்லை அப்படிங்கிறது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த பிரம்ம பாவத்தை இல்லை அப்படின்னு புரிஞ்சிருச்சு, உண்மையில எனக்கு கடமை இல்லை, ஆனா பிரம்மத்துக்கு கடமை இல்லை, நானும் பிரம்மன் தான், அது புரிஞ்ச வரைக்கும் தான் இருக்கு. அது அனுபவத்துக்கு வரல அப்படின்னா அனுபவிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணித்தானே ஆகணும், சும்மா இருந்தா எல்லாம் வந்துடாதுல்ல. அப்போ you should need to understand, ஞான யோகமே ஆகட்டும் விசாரம் என்பதை நீ செய்து கொண்டே இருக்கிறதானே சொல்லியிருக்கு, அன்டில் you become that. அப்போ சாதகன், அப்ப நம்ம ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணோம், பிராக்டிஸ் அப்படிங்கிறது எது வரைக்கும் அப்படின்னா, அதாவது ஆஹ் பிரம்ம பாவத்துல ஆஹ் முயற்சி இருக்காது, தேடல் இருக்காது, அவன் பாட்டுக்கு தனியா உட்கார்ந்து இருப்பான், அதுதான் பிரம்ம பாவம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? பட் அது வரைக்கும் கடமை இருக்குதானுங்க, பிரம்ம பாவத்தில் இருப்பவனுக்கு தானுங்க அது இல்ல. சோ தேர்ஃபோர் கர்மம் என்பது தொல்லைதான். ஏனென்றால் நீ அஞ்ஞானத்தில் இருக்கின்றாய், ஆதலால் கர்மம் இருக்கின்றது என்று நினைக்கின்றாய், ஆதலால் தொல்லையில் இருக்கின்றாய். தொல்லை நீங்குவதற்கும் முல்லை முள்ளால் எடுப்பது போல் கர்மத்தை கர்ம யோகத்தால் வென்று நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.